வணக்கம் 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 மக்களே. இந்தியா முழுக்க கருப்பு பணத்தை பற்றி தான் பேச்சு. ஆனால் ATMல பணம் வரல, எங்கே போச்சு? இப்போ பார்த்தீங்கன்னா சாதாரண மனுஷன் என்ன பண்ணுறான், அவனோட நிலைமை என்னன்றதை பார்ப்போம். 5 மணிக்கு இருக்கிறான். திடீர்னு தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா கனவு வருது, கருப்பு பணம் ஒழிச்சிட்டாங்கன்னு. ஆனால் நம்ம அவசியத்துக்கு தேவைக்கு செலவுக்கு பணம் இல்லை. திடீர்னு அவன் கனவுல என்ன பண்ணுறது, இன்னைக்கு நாள் எப்படி போகும்னு தெரியல. திடீர்னு அவன் யோசிக்கிறான், என்ன பண்ணுறது? சாதாரண பொதுமக்கள் அவன் செலவுக்கு பணம் எல்லாமே அக்கௌண்ட்லேருந்து எடுத்து தான் ஆகணும். பெரிய லிமிட் கம்மியாக இருக்குது, ஆனால் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அமௌண்ட்டு வரல. இப்போ என்ன பண்ண முடியும் மனுஷன்? சாதாரண பொதுமக்கள் எல்லாருமே நிம்மதி இல்லாமல் பணத்தை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க அத்தியாவசிய செலவுக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பணம் இல்லை. அதை பார்ப்போம். இப்போ 6 மணி ஆச்சு. ATMல போய் கண்டிப்பாக எடுத்தால் தான் இனி நாள் ஓடுன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதில் நம்மளும் ATM நின்று எடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 5 பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்மால் வழக்கம் போல் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டாங்க. ATM நிற்கிறாங்க. கியூ ஒருத்தவங்க ஒருத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா பணம் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ ATM நம்மால் வரிசையில் நின்றுட்டு பொறுமையாக வராரு. மணி பார்த்தீங்கன்னா இப்போ 8:30 ஆயிடுச்சு. ஸோ 9 மணிக்கெலாம் இப்போ பரவாயில்ல, ரீச் ஆகிட்டாரு. பணம் எடுக்கலான்னு சொல்லிட்டு அவர் அக்கௌண்ட் வந்து செக் பண்ணுறாரு. ஆனால் பாருங்கள், அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, ஆனால் ATMல பணம் இல்லை. என்ன பண்ணுறது? இப்போ அடுத்து ATM போய் பார்த்து தான் ஆகணும். வேறு ATMல பார்க்குறாரு, 2 பேர் மட்டும் தான் நிற்கிறாங்க. பரவாயில்லையே, கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மணி 12. நம்ம ஆள் காலையில் இந்த வேலைக்கு போகல, எதுவுமே பண்ணல. பணம் எடுக்கணுன்றது மைண்டில் மட்டும்தான் வச்சுருக்கிறாரு. ஒரு நாளில் அரை நாள் இப்போ லாஸ் ஆஃப் பே ஆயிடுச்சு. அங்கே ஒருத்தர் வராரு, தம்பி இங்கே கூட்டம் கம்மியாக இருக்குது, பணம் வரல, மினி ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் சொல்கிறாரு. இன்னொரு ATM பார்க்குறாரு SBIயில், அங்கே கூட்டம் நிறையாவே இருக்குது, பணமே இருக்குது. ஆனால் நம்ம ஆள் கீழே நிற்க தயாராக இருக்கிறான். என்ன பண்ணுறது? செலவுக்கு எடுத்து தான் ஆகணும். வரிசையில் நிற்கிறத பற்றி எதையும் யோசிக்கல, லாஸ் ஆஃப் பே பற்றியும் யோசிக்கல. ஆனால் அந்த கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சிட்டாங்களான்னு பார்த்தா, ஆனால் கருப்பு பணம் இன்னமும் உருவாகிட்டு தான் இருக்குது. பெரிய பெரிய VIP business மேன்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க் வழியாக பின் பக்கமாக அவங்க எம்ப்ளாயி மூலியமாக எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.